வணக்கம் sir, Ranipet low budget Saravanan பேச பாருங்க. நான் வந்து சனிக்கிழமை ஷாப் வீடியோ போட்டு போனேன். வெள்ளிக்கிழமை சனி ஞாயிறு இருந்துச்சு, ரெண்டு நாளாக போட்டேன். ஞாயிற்றுக்கிழமை லீவ் விட்டோம். காலைல வந்து நிறைய வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இந்த கம்மி கம்மி பட்ஜெட்லாம் போயிடுச்சு. சென்னையில் இருந்தார், கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக என் வீடியோ பார்க்குறாரு. இந்த வெர்னா வெர்னா பார்த்தீங்கன்னா ஒன்றே முக்கால் போட்டிருந்தேன், ஒன்றாயிரரூவா போட்டிருந்தேன். ஆனால் ஒரு தொண்ணூறுபாய் பண்ணி கொண்டா, தொண்ணூத்தஞ்சு ரூபா பண்ணால் ஒரு ரூபாய்க்கு எடுத்துக்கணும் வெர்னாவை. டீசல் வண்டி அருமையாக இருக்கும். எங்கே வந்தாலும் எடுத்து வந்தால் சொல்ல சொல்லுமா சொல்லுங்கள்.
நான் சென்னையிலேருந்து வந்துருக்கேண்ணா. நேற்று நைட்டு கிளம்புனேன் சென்னையிலேருந்து. இன்றைக்கி காலைல ஆறு மணிக்கு வந்தேன் அண்ணன் கடைக்கு. அண்ணா நல்லா பார்த்து பண்ணி கொடுத்தாரு எனக்கு. எல்லோரும் வாங்க, எல்லோரும் கண்டிப்பாக எடுக்கலாம் அண்ணன்கிட்ட நம்பி நல்லா பண்ணி கொடுக்குறாரு அண்ணன்.
ரைட் ரைட். எத்தனை வண்டி எடுக்கிறீங்க நீ ஒரே நாள் நீங்கள் எடுக்குது?
ஒம்பதாவது வண்டி எடுக்கிறேன் நான் இதோட. எனக்கு முன்னாடி எட்டு பேர் எடுத்துன்னு போயிட்டாங்க, நான் ஒம்பதாவது வண்டி எடுக்கிறேன். நம்பி வரலாம் எல்லோரும், எல்லோரும் பண்ணி கொடுக்குறாரு நல்லா. சரவணா நம்பி வரலாம் எல்லாருமே.
இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னாக்கா இவர் வந்து புள்ள, இவர் ஒரு புள்ள, இவரும் போலீஸு.
கண்டிப்பாக.
கொஞ்சம் இவருவாங்களா? இது யாருன்னு பாருங்களா, கரெக்டாக சொல்லுவாங்களா?
எங்கள் அப்பா.
யாரை கண்டுபிடி? அப்பாவா? யாரை கண்டுபிடிக்கலாம் பாருங்களா? அண்ணன் தம்பி மால் லைனாகிறார் அப்படியே. நான் சூப்பர். நான் உள்ள ரெண்டு பசங்களை அழகாக படிக்க வச்சு, ஒருத்தர் போலீஸ்காரு, இன்னொருத்தர்னா ஒரு ரயில்வே ரயில்வே ஸ்டேஷன்.
நான் ரயில்வே ஏர் சார்.
சூப்பர். நான் உண்மையிலே உண்மையிலே அந்த உங்களை மனசில் உங்களுக்கு யாருக்கும் வராதுண்ணா. பெத்த தாய் தாப்பன் தாய் தாப்பன் தான் உண்மையிலே. சொல்லுங்க, எங்கே தர சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்கண்ணா.
நாங்கள் சென்னையிலேருந்து தான் வரோம். நல்லா எடுக்கலாம், கம்மி பட்ஜெட்டில் பண்ணி தராரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்து எடுத்துங்க, நல்லா நல்லா இருக்குது கார்லாம்.
உங்கள் லாஸ்ட்டாக ஒரு கருத்து சொல்லலாம், எங்கே தர சொல்லலாம், நீங்கள் மட்டும் சொல்லலாம்.
பேசு.
நாங்கள் சென்னையிலேருந்து வரோம்.
சரி, அது சிம்பிளாக முடிச்சிட்டேன் கதையை.
அவ்வளோதாண்ணா.
அப்பா அப்பா தான் பாரு, சிம்பிளாக முடிச்சிட்டாரு பாரு. அழகாக பாரு. என்னென்னா பார்த்தோன்னா இருபத்தி ரெண்டு வயசு, இன்னும் கல்யாணமே பண்ணலாம் பொழுது மேகிறாரு. எனக்கு போகிறாவே பாரு. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக எயிட் ஹண்ட்ரட் பாருங்க. நீ திங்கக்கிழமை வந்த ஒரு நாலு வண்டி போயிடுச்சு பாருங்க. கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா அறுபது ரூபா எழுபது ரூபா சொல்லியிருந்தாப்புல. அண்ணன் ஒரு முப்பது ரூபாய்க்கு ஆகுமான்னு கேட்டார். அப்புறம் முப்பத்தஞ்சுக்கு ஆகுமானாரு. முன்ன பின்ன பேசி எடுத்து வந்து பாரு, நல்லா இருக்கணும். அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா காட்பாடிங்களா? காட்பாடி எங்கேருந்து வரீங்க?
கல்புதூர்.
கல்புதுலேருந்து வந்துருக்கீங்களா? வந்து பேசி எடுத்துட்டாப்புல. நல்ல வண்டி அருமையாக பாருங்க. எங்கேருந்து வந்தால் சொல்ல பாருங்க. சொல்லு, எங்கே தர சொல்லுங்க.
சார் வணக்கம் சார், நாங்கள் கல்புதூர்லேருந்து வரோம் சார். வண்டி வந்து அறுபத்தஞ்சி ரூபா சொன்னார். அண்ணன் வந்து நல்லபடியாக எங்களுக்கு கொஞ்சம் பார்த்து முன்ன பின்ன முடிச்சு கொடுத்தாரு சார். எல்லோரும் வரணும், எல்லாருமே வந்து வண்டி எடுக்கணும் சார்.
என்ன வேலை செய்றீங்களா அண்ணன்?
நாங்கள் எலக்ட்ரிஷியன் தான், எலக்ட்ரிஷியன்.
லேடிஸ் பார்த்து வரதுக்கு.
ஆமாம், நாங்கள் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் போயிட்டு வருவோம்.
ரைட் ரைட்டு பாருங்க, எவ்வளோ ஆசை பாருங்க எல்லாருக்கும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக ஈகோ பாருங்க. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா போன வாரம் இந்த அட்வான்ஸ் பண்ணிட்டு போனார். இந்த வாரம் வந்து எடுத்து கொடுத்துறேன். சின்ன சின்ன வேலை இது ரெடி பண்ணி கொடுத்தேன் நான். இருந்தாலும் நான் கொஞ்சம் சின்ன சின்ன வேலை நான் பார்த்துறேன் சொல்லிட்டு எடுத்து போறாரு. சேலம் பக்கத்தில் வருண்ணா அப்படியே அங்கேருந்து வந்துட்டா பாருங்க.
உடையாப்பட்டி கந்தாசிரம் கோயில்.
நல்லா இருக்கணும். எங்கேருந்து வந்து சொல்ல பாருங்க. சொல்லு, எங்கே தர சொல்லுங்க.
நான் சேலம் உடையாப்பட்டி கந்தாசிரம் கோயிலிருந்து வரேங்க. போன வாரம் ஞாயிற்றுக்கிழமையே வந்தேன். நான் எங்கள் வீட்லேயே வந்து அண்ணன்ட்ட அட்வான்ஸ் பண்ணிட்டு போனோம். திருப்பதி போயிட்டு நேராக எங்கள் வீட்டுக்கு கூட போகாத அண்ணன்கிட்ட வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டு போனோம்.
லட்டு குத்தி அது சொன்னியாண்ணா?
ஆ லட்டு கொடுத்தேன் அண்ணனுக்கு. அப்புறம் இன்றைக்கி வந்து இன்றைக்கி வர சொன்னார். கொஞ்சம் சில்லற வேலை ரெடி பண்ணி தரேன்னாரு. ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு. இன்றைக்கி டெலிவரி எடுத்துகிட்டு போகிறேங்க.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லு கிளிக் பண்ணுங்கள். ஏதாவது கம்மி ரேட் தான் கொடுத்தது, அதனால் சின்ன சின்ன வேலையை பார்த்துங்க. செகண்ட் ஹேண்ட் வண்டி தான் சின்ன சின்ன வேலையை பண்ணிங்க, நல்லாயிருப்போம். இருக்கிற குறைங்களை சொல்லிக் கொடுப்போம் நம்ம, இதுதான் இதுதான் சொல்லிட்டு நான் பார்த்துக்கிறேன். நான் நாப்பில் திரும்ப பரவாயில்ல, நல்லாயிருப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம் sir. Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக டவேரா பாருங்கள். நேற்று நைட்டு தான் வந்துச்சு, நான் வீடியோ போடல. அண்ணன் பார்த்தீங்கன்னா சிவகாசி வேறு வண்டி வந்தார். சிவகாசி பக்கத்துல என்ன வருங்கண்ணா?
சிவகாசி தான்.
சிவகாசி தாயில்பட்டி
சிவகாசி ரா இது இல்லை, நம்ம ஊரை சொல்லு.
சாத்தூர்
என்ன ஊர்?
அந்த ராஜீவ்காந்தி நகர்.
ராஜீவ்காந்தி நகரில்.
ராஜீவ்காந்தி நகர். ஆ
அங்கேருந்து வந்து பார்த்து பேசிட்டு நான் டவேரா சூப்பரான வண்டி, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ஒரே ஓனது. இன்றைக்கெல்லாம் மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா எங்கேயோ இருக்குது ரேட்டு, ஆறு ரூபா, அஞ்சாறு ரூபா, ஏழு ரூபாலாம் போயிடுக்குது. அண்ணன் ஏற்ற என்ன பண்ணார், ஆனால் ஒரு மூணு ரூபாய்க்கு ஆகுமான்னு என்னை கேட்டார். நான் ரொம்ப கம்மியாக கேட்குறேன்னு கேட்டேன். என்ன என்ன பண்ண பேசி எடுத்து கொடுத்த பாருங்கள், நல்லாயிருக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை. அண்ணன் எங்கேருந்து வந்து வந்து சொல்ல பாருங்க.
நான் சிவகாசி ராஜீவ்காந்தி நகர்லேருந்து வர்றேன். நாங்கள் வண்டி வந்து வண்டியை பார்த்தோம். வண்டி நல்லா பிடிச்சிக்கிச்சு. அதனால சரவணண்ணே நல்லா எங்களுக்கு பேசி நேரவே பேசி எங்களுக்கு வாங்கி கொடுத்தாரு.
சரி அண்ணா, இதுண்ணா வண்டி ஓட்டி காமிச்சு எப்படி இருக்குது வண்டியை?
ஆ சூப்பராக இருக்கு,
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்குங்களா?
வந்து வாங்கலாம்.
நல்லா இருக்கு.
அண்ணனை கடையில் வந்து எல்லோரும் நல்லா வண்டியை எடுத்துக்கிட்டு போகலாம்.
நம்பிக்கையாக எடுக்கலாம்.
நல்ல வண்டியாக இருந்தால் தான் கொடுக்குறாரு.
ரைட் ரைட் ரைட்ண்ணா ரைட்ண்ணா.
சூப்பராக இருக்குது வண்டி. அவரை நம்பலாம். நாங்களும் நம்பி தான் கொடுத்துட்டு போகிறோம்.
ரொம்ப சந்தோஷம் அண்ணா. அண்ணனுக்கு பாரு கண் கலகராக இருப்பார் அண்ணன். உண்மையிலே எவ்வளோ ஆசை கனவு பாரு. எவ்வளோ வீடியோ பார்த்துருக்கீங்க என் வீடியோவை?
நான் ஒன்றரை வருஷமாக பார்க்குறேன்.
ஆமாம், ரெண்டு வருஷமாக ஒன்றரை வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நல்லாயிருக்கு.
எல்லாம் வரலாமா வண்டி வாங்கிறதுக்கு?
வரலாம்,
உங்கள் வீடியோ பார்த்தா தான் இவரே சந்தோஷப்படுவார். நைட்டு பார்க்காம படுக்கவே மாட்டார்.
எல்லோரும் வண்டி வாங்க வரலாம்னு சொல்லு.
ஆமாம், எல்லோரும் வரலாம், அதெல்லாம் நம்பி. சூப்பராக இருக்குது வண்டி, எல்லாமே நல்லாயிருக்கு. ம்
சொல்கிறேன், எங்கே தர சொல்லுங்க, எங்கே தர சொல்லு, என்ன ஊருக்கு தர சொல்லு.
சொல்லு சார். ஆ
இதே சொல்லு.
சிவகாசியில் நாரணாபுரத்துலேருந்து வரோம்.
நான் என்ன பண்ணுறீங்க?
நாரணா செவன்த் டே ஸ்கூலுக்கு.
எத்தனை மணிக்கு கிளம்புறீங்க அங்கேருந்து? எத்தனை மணிக்கு கிளம்புறீங்க அங்கேருந்து கிளம்புது?
அங்கேருந்து கிளம்புனது
நேற்று காலையில்.
கா அங்கேருந்து கிளம்புனது காலைல கிளம்புனோம்.
காலையில் கிளம்புனது எட்டு மணி.
நேற்று காலைல எட்டு மணிக்கு கிளம்புனோம்.
பாருங்க, என் அண்ணனுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு உடம்பு சரியாத ஒரு அண்ணன் இவர். அந்த கால் கொஞ்சம் இதுவாகிடுது. இந்த மருந்தை வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராக இருந்தால் கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். ஆனால் கொஞ்சம் காட்டுங்கண்ணா, அது மட்டும் காட்டுங்க. இந்த பாருங்க, கிட்ட எத்தனை அது பாருங்க. ம் ஓகே. உங்களால் முடிஞ்ச மருந்துங்க என்ன இருந்தால் சொல்லி விடுங்க. நம்ம என்ன தெரியும்னா காசு பணத்தை விட வந்து எல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தான். எம்ம நாளாக இருக்குங்க அது உங்களுக்கு?
இப்போ ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷமாக இருக்கும்.
ஒரு வருஷமாக இருக்குங்க. இதில் இதில் அதை பார்த்துக்கினே வீடியோ பார்த்துட்டு அப்படியா?
அதை பார்த்துக்கிட்டு தான் நைட்டு வந்து தூங்குறது.
ம்
ஆமாம்,
சாப்பிட்டுட்டு அதை பார்த்துக்கிட்டே
சாட்டர்டே.
வச்சு கொடு, பார்க்கணும், வச்சு கொடு.
இருப்பேன்.
ம்
பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் தூக்கமே வரும்.
வேறு இப்போ பாருங்கள், இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு வரத்துக்கு இந்த வண்டி மெயினாக எடுக்கிறாரு.
டெய்லி அதுதான் வேலை.
நான் ரெண்டு மூணு டிப்ஸு சொல்லியிருக்கிறேன் நான். நீங்களும் எதனா தெரிஞ்சால் எனக்கு கம்மாவில் சொல்லுங்கள். நிறைய பேர் இருக்கட்டுங்க, கொஞ்ச கால வாழ்க்கைங்க. நம்ம வந்து இன்னாதான் நம்ம பிறகு சொல்ல போக சொல்ல போக சொல்ல எதுவும் காசு எடுத்துன்னு போக போகிறதில்ல, இருக்கும்போதும் எதுவும் எடுத்துன்னு வர போகிறதில்ல. இருக்கிற கொஞ்சம் இடைப்பட்ட காலம் நல்லா வாழ்ந்துட்டு போகணும்னு ஒரு ஆசை. நல்லா இருக்கணும், மேன்மேலும் வளரணும். அண்ணன் பாருங்கள் பேச சொல்லி கண் கலங்குது, எவ்வளோ சந்தோஷம் பாருங்க, எவ்வளோ ஆனந்தம் பாருங்க. இதில் என் கார் எடுத்துட்டேன்னு சொல்லிட்டு இந்த நிலைமையில கூட என் பொண்டாட்டி பிள்ளைங்க நல்லா இருக்கணும், மனசார நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு மனசார வாங்கி தராரு. நல்லா இருக்கணும். சிவகாசி வந்து எடுத்துட்டாரு. நீங்களும் வாங்க, கண்டிப்பாக எல்லாருக்கும் கார் உண்டு. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆள்
தைரியமாக வரலாம், நம்பி வரலாம். அண்ணன் நம்பி எத்தனை லட்சம் வேணாலும் கொடுக்கலாம். அதுக்கு தகுந்த காராக கொடுப்பாரு.
ரைட்ண்ணா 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 ரைட். அப்படியே இரு, அப்படி இல்லைண்ணா, அப்படி வாரம் வந்துடண்ணா, அப்படி வாரம் வந்துருங்க. அருமையான வண்டி பாருங்க, டவேரா பதினாலு மாடலு, ஒரே ஓனர். வண்டி ஓட்டி காமிச்சேன். நாலு டயரு, ப்ளஸ் பம்பரு, கேரி, உள்ள சீட் கவர். எல்லாருக்கும் சான்ஸ் கிடைச்சிடாதீங்க. ஒரு நல்ல ஒரு இதுதான். நம்ம பம்பர் கேர் எல்லாம் இருக்குது. டயர் பாருங்க, இந்த வீடியோ போடல. சூப்பரான வண்டி பாருங்க, சூப்பரான டவேரா பாருங்க. நம்ம தம்பி தான் ட்ரையல் கேம கூப்பிட்டு வர போகிறார். ரைட்ண்ணா ரைட். நான் ஒரு சந்தோஷம் பாருங்க. சூப்பராக பாருங்க வண்டி, ஒரு ரூபாய்க்கு கொடுத்த வண்டி, அருமையான வண்டி பாருங்க. வரணும் டீசல் வண்டி, அது ஒன்று போயிடுச்சு. அதே பார்த்தீங்கன்னாக்கா இந்த சும்மாவும் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. காலைல வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதையும் நம்பி வராதிங்க. அந்த ஆல்டோ ஒன்று வந்துச்சு, அந்த ஆல்டோவும் சேல்ஸ் ஆயிடுச்சு. இந்த டவேராவும் போயிடுச்சு. பாருங்க, அழகாக விஸ்டா ஒன்று வந்துக்குது. அடுத்து பாருங்கள், ஒரு ஸ்பார்க் ஒன்று வந்தது பாருங்கள், வெறும் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு. இன்னொரு ஸ்பார்க்கு பதினொன்று வந்தது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரத்துக்கு ஆகும், பதினொன்று மாடல். ஒன்றே ஒன் ஹவராக கேட்டுக்கிறாரு, ஒன்று பத்து சுகர் ஆகும். காலைல ஒரு எயிட் ஹண்ட்ரட் போயிடுச்சு, இன்னொரு எயிட் ஹண்ட்ரட் வந்தது. அதே ரெண்டாயிரத்தி ஒன்று மாடலு, வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஆகும்.